கரூர் திருச்சி டிஐஜி உத்தரவு. கரூர் நகர காவல் ஆய்வாளர் உள்ளிட்ட எட்டு பேரை காத்திருப்போர் பட்டியலில் வைக்க திருச்சி மாநகர டிஐஜி உத்தரவிட்டுள்ளார். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் இருந்து புகையிலைப் பொருட்களை காரில் கடத்தி வந்த ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த கேவர்ஷன், சுரேஷ், ஹரிராம் ஆகிய மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்து கரூர் கிளை சிறையில் அடைக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்ட மூவரிடமிருந்த ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் பணத்தை காவல்துறையினர் பதுக்கிவிட்டதாக புகார் எழுந்தது. இதனை அடுத்து கரூர் நகர காவல் ஆய்வாளர் மணிவண்ணன், உதவி ஆய்வாளர்கள் உதயகுமார், சித்ராதேவி மற்றும் ஐந்து காவல்துறை அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதனால் காவல்துறை அதிகாரிகள் எட்டு பேரை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி திருச்சி டிஐஜி வருண்குமார் உத்தரவிட்டுள்ளார்.